பாடகி சுசித்ரா தன்னுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சமீபத்தில் பங்கேற்ற இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. குறிப்பா அவருடைய கணவரையும் நடிகர் தனுஷையும் சேர்த்து வச்சு பேசிப்பது இப்ப கோலிவுட் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கணவர் ஓரின சேர்க்கையாளர் தான். அதை அவருக்கு வெளியே சொல்ல தைரியம் கிடையாது. அவரை பரிசோதித்த மருத்துவர்களே என்னிடம் வந்து அவர் கே என சொல்லிவிட்டார்கள். திருமணமான இரண்டு வருடத்தில் நான் அதை கண்டுபிடித்து விட்டேன். என்னுடைய கணவருக்கும் தனுஷுக்கும் இடையே நெருங்கிய உறவு இருந்தது. ஒரு நாள் குடித்துவிட்டு இருவரும் ஒரே அறைக்குள் போய்விட்டனர். அங்கு என்னவெல்லாம் பண்ணினார்கள் என்பது எனக்கு தான் தெரியும். இது மட்டும் இல்லாம சுச்சி லீக்ஸுக்கே அவர் தான் காரணம்னு சொல்லிட்டு ஏகப்பட்டமான குற்றச்சாட்டுகளை சுசித்ரா அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில சுசித்ராவோட முன்னாள் கணவரான கார்த்திக் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஓரின சேர்க்கையாக இருந்தால் அதை வெளியே சொல்வதற்கு நான் அசிங்கப்படக்கூடிய ஆள் கிடையாது. செக்ஸ் விஷயம் தனிப்பட்டவருடைய விருப்பம். அதில் நான் ஓரின சேர்க்கையாளர் இருந்தால் தைரியமாக நான் இப்படிதான் என்று வெளியே சொல்லியிருப்பேன். எந்த இடத்திலும் அதை மறைத்து வைத்து இன்னொருவரை கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதே நேரத்தில் சென்னையில் ஓரின சேர்க்கையாளர் கலந்து கொள்ளும் பிரைட் மார்க் நிகழ்ச்சியில் நான் எந்த நாட்டில் இருந்தாலும் தவறாமல் வந்து கலந்து கொள்வேன். அதற்கு ஓரின சேர்க்கையாக இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. ஓரின சேர்க்கையாளர்களுக்கு நான் சப்போர்ட் கொடுக்கிறேன் என்பதால் நான் ஓரின சேர்க்கையாளர் என்று இல்லை. அப்படி இருந்தால் நான் ஆமாம் என்று சந்தோஷமாக தான் சொல்வேன். அதை வெளியே சொல்ல அசிங்கப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த வீடியோல பேசியிருக்காங்க. சுசித்ராவோட இந்த இன்டர்வியூ தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.